Good morning friends. 19/11/2024 Sthree Sakthi draw number பார்த்தீங்கன்னா 442க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ 19ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 18ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 18ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 13 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா ரிசல்ட்டு 139, அதில் ஏபி 13 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி 27 அல்லது 28 வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே தான் பாஸ் ஆகிருக்கு. 13ங்கிறது 20 நான் எப்போ கொடுத்தாலுமே பார்த்தோம் அப்படின்னா அது ரிவர்ஸ்லேயும் 27 அல்லது 72, 28 அல்லது 82 அப்படின்னு எடுக்கணும். அது பக்கத்தில் உள்ள நம்பர்ஸே பார்த்தீங்க அப்படின்னா 7 2 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. நான் கொடுத்த நம்பருங்க 27 அல்லது 72, 72 பாஸ் ஆச்சு, ஏபி பாஸ் ஆயிடுச்சு. 27 28 அப்படிங்கிற பக்கத்தில் இருக்க நம்பர்ஸ் இது பாஸ் ஆகிருக்கு. அதோட நியரஸ்ட் நம்பர் பாஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால இதை பேஸ் பண்ணி வரணும், இல்லை இதை பேஸ் பண்ணி வரணும்னு கொடுத்தேன். இதை பேஸ் பண்ணி வந்திருக்கு. 72 ஏபி பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி 139 3க்கு பதிலாக பவர் 8 வரணும், இல்லைன்னா அதோட பவர் 4, இல்லை அப்படின்னா அதோட பவர் 2 வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 2 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 9 அப்படியே ரிப்பீட் ஆகிருக்கு. அந்த இடத்துல 5 வரணும், இல்லாட்டி 9 ரிப்பீட் ஆகிருக்கு. இப்போ 2 9 அப்படிங்கிற பிசி பாஸ் ஆகிருக்கு. ரெண்டு இடத்துல பாஸ் ஆயிருந்துச்சு. அதனால் அதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா 139 ரிசல்ட்டு. நேற்று இல்லை, நேற்றுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா 139ங்கிறது ரிசல்ட்டு. இப்போ 39 பேஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 639 139 அப்படிங்கிறது. இந்த 39 பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 829ன்னு எடுக்கலாம். 829 29 பாஸ் ஆச்சு. அதே வர்றதுனால 829. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 729. வந்த நம்பரை பேஸ் பண்ணியே தான் கண்டிப்பாக நம்பர்ஸ் இருக்கும். சரி, அதை விடுங்க. இப்போ 72 ஏபி பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்றைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 796 796. இதில் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். 7 9 7 9 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 7 2 9. இப்போ 7 2 கொடுத்துருந்தேன், இதில் 7 9 பாஸ் ஆகிருக்கு. 7 2 9 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா சேம் அதே சார்ட்டு தான். இந்த மந்த் எல்லாமே ரிசல்ட் வந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா 7 to 8 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 7 to 8. இப்போ நேற்று 7 to 9 pass ஆயிருக்கு. அதனால் இந்த மந்த்து வந்த ரிசல்ட் நம்பரு என்னவோ அதை பேஸ் பண்ணியே தான் எல்லா நாளுமே பாஸ் ஆகிருக்கு. அதனால் நம்பர்ஸ் எடுங்க, வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி எடுங்க. இவ்வளோ நாள் வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்பர்ஸ் வந்திருக்கு. நீங்கள் எனக்கு கெஸ்ஸிங்களா? இப்போ இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 1 3 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருச்சு. நேற்று பக்கத்தில் இருக்க நம்பர் 7 2 பாஸ் ஆகிருக்கு. 1 3 பாஸ் ஆச்சு, 7 2 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 8 7 இல்லை 7 8 வரணும். ஒரு நாள் 1 3, அடுத்த நாள் 2 7 அல்லது 7 2, 8 7 7 8. இப்போ இன்றைக்கி பாஸ் ஆகக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8 7 இல்லை 7 8, இந்த 3 நம்பர்ஸில் ஏதோ ஒரு நம்பர் பாஸ் ஆகும். நேற்றைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணியே வந்துச்சு அப்படின்னா 2 7 அல்லது 7 2 ரிப்பீட் ஆக சான்ஸ் இருக்கும். இல்லை மொதல் நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 1 3 அல்லது 3 1ங்கிறத பேஸ் பண்ணி இருக்கும். இல்லை அப்படின்னா 8 7 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். 8 7 அல்லது 7 8ங்கிற நம்பர்ஸ் வர சான்ஸ் இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. 1 2 8 3 7 7 இந்த ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா 1 3 பாஸ் ஆகிருக்கு, 7 2 பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி 7 8 பாஸ் ஆகணும், இல்லை 8 7 பாஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா நேற்று 27 அல்லது 72, இன்றைக்கி 28ஆக பாஸ் ஆக கூட சான்ஸ் இருக்குது. 28 அல்லது 82ஆக பாஸ் ஆக கூட சான்ஸ் இருக்குது. மேலேருந்து கீழே தான் வரணுங்கிறதெல்லாம் சைடில் பார்த்தோம்னா 28 அல்லது 82 கூட வர சான்ஸ் இருக்கும். இல்லை 77 வர சான்ஸ் இருக்கும். 37, 12, 13, 31ங்கிற நம்பர்ஸ் இதை பேஸ் பண்ணி வரலாம். நெக்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 72 ஏபி 7 2 4, இதில் 7 2 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு.
7 2 6 எடுக்கலாம், 7 2 3 எடுக்கலாம். 7 2 9 அப்படிங்கிறது ரிசல்ட்டு. 7 2 3, 7 2 6. சரி, அது ஏபியில் 7 2 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 7 2க்கு மேலே 6 2 இருக்குது. 6 2 அல்லது 2 6 பாஸ் ஆகலாம். கீழே பார்த்தோம்னா 2க்கு பதிலாக 3 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 3 4 இல்லை 4 3 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகலாம். இல்லை அப்படின்னா அதோட பேலன்ஸ் நம்பர் 2 4 அல்லது 4 2 பாஸ் ஆகலாம். இல்லை அதுக்கு மேலே 22, அது கீழே 4 7 ஆர் 7 4. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வருதோ பாருங்கள். ரெண்டு பிளேஸ் கொடுத்துருக்கேன், ரெண்டு பிளேஸை பேஸ் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர் ஆல்ரெடி பாஸ் ஆனது. மூணாவது நம்பர் 8 7. இல்லை பாஸ் ஆன நம்பரை பேஸ் பண்ணியே வரலாம் அப்படின்னா அதை பேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை இந்த 72ஐ பேஸ் பண்ணி வரும்னு நினச்சிங்கன்னா இந்த 72ஐ பேஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டே பிளேஸ் தான். இதை பேஸ் பண்ணி சில நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். இதை சுற்றி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் தான் எடுத்திருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர். நேற்று ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 7 9 6 ட்ரா நம்பர் 7 9ங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 442. டபுள்ஸ் வந்திருக்கு. அதனால் டபுள்ஸ் வர சான்ஸ் இருக்குன்னு நினச்சிங்கன்னா 44 வரலாம், இல்லை 22 வரலாம், இல்லை 42 அல்லது 24 வரலாம். அதனால் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் பாருங்கள். நேற்று ட்ரா நம்பரில் வந்ததுனால் நேற்று ட்ரா நம்பரில் ரெண்டு நம்பர் வந்திருக்கு. இன்றைக்கி ட்ரா நம்பரில் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கொடுக்குற நம்பர்ஸ் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பிளேஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த 2 7 பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத எடுத்திருக்கேன். 7 8 அல்லது 8 7 அதுதான் வரணும். இன்னைக்கு ரெண்டு நாள் பாஸ் ஆகிருக்கு. மூணாவது நாள் 8 7 7 8 வரணும். இல்லை அப்படின்னா அதோட நியரஸ்ட் நம்பராகவே சேர்ந்து இருக்க சான்ஸ் இருக்குது. 7 8 அல்லது 8 7, 2 8 அல்லது 8 2. இதில் ஒன்றும் இல்லை, 7ஓட பவர் வந்து 2, அவ்வளோதான். 2 8 8 2. இப்போ 77ங்கிற நம்பர்ஸ் இருக்குது. டபுள்ஸ் வந்துச்சுன்னா 77. அடுத்து முத நாள் நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 37 அல்லது 73, 13 அல்லது 31, 12 அல்லது 21 அப்படிங்கிறது இந்த பிளேஸை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 72ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 7 2 pass ஆயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர் 2 4 அல்லது 4 2, 4 2 அல்லது 2 4, 44 அல்லது 22, 34 அல்லது 43, 62 அல்லது 26 அப்படிங்கிறது இதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ். அதே சார்ட்டு தான். இந்த ரெண்டு நம்பர்ஸில் ஏதாவது ஒரு நம்பர்ஸ் கண்டிப்பாக பாஸ் ஆகும். 442 ட்ரா நம்பர், அதை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா இந்த பிளேஸில் பார்த்தோன்னா 42 இருக்குது, 24 இருக்குது, 44ம் 22 இருக்குது. உங்களோட பிளேஸ் எந்த பிளேஸ் அப்படின்னு பார்த்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay friends, all the best, thank you.